வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். மாணவர்களுக்கான பாடப்புத்தகம் தொடர்பில் கல்வி அமைச்சின் புதிய அறிவிப்பு. மருந்துகளுக்கான விலை சூத்திரம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றம். சண்டை நிறுத்த மறுப்பு புடின் உடான பேச்சுவார்த்தையை நிராகரித்த இற்றம். இனி விரிவான செய்திகள். பாடசாலைகளுக்கான பாடப்புத்தகங்கள் அச்சிடும் பணிகள் நிறுத்தப்படவில்லை என்றும் அரசாங்கத்தின் முன்மொழியப்பட்ட கல்வி சீர்திருத்தங்களின் கீழ் சில வகுப்புகளில் மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளதாகவும் கல்வி அமைச்சு தெளிவுபடுத்தியுள்ளது. இதன்படி அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் அமலுக்கு வரும் கல்வி சீர்திருத்தங்களின் கீழ் வராத இரண்டு முதல் ஐந்து மற்றும் ஏழு முதல் பதினோராம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கு பாடப்புத்தகங்கள் வழக்கம் போல் வழங்கப்படும் என கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கலுவெவ குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் கல்வி சீர்திருத்தங்களின் அடிப்படையில் ஒன்று மற்றும் ஆறாம் வகுப்புகளுக்கு பாடப்புத்தகங்கள் வழங்கப்படாது. அதற்கு பதிலாக எளிமைப்படுத்தப்பட்ட கற்றல் கையேடுகள் வழங்கப்படும் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். மேலும் ஆசிரியர்களுக்கான கற்றல் கையேடுகள் அச்சிடும் பணிகள் நிறுத்தப்படவில்லை என்றும் புதிய கல்வி சீர்திருத்தங்களின் தேவைகளுக்கு ஏற்ப அவை அச்சிடப்படும் என்றும் நாலக கலுவெவ தெளிவுபடுத்தினார். அத்துடன் இரண்டு முதல் ஐந்து, ஏழு முதல் பதினொன்று ஆம் வகுப்புகளுக்கான பாடப்புத்தகங்களும் ஒன்று மற்றும் ஆறாம் வகுப்புகளுக்கான கற்றல் கையேடுகளும் தற்போது அச்சிடப்பட்டு வருகின்றன. இவை நவம்பர் பதினைந்துக்குள் நிறைவடையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதற்கமைய நாடு முழுவதும் உள்ள பாடசாலைகளுக்கு விநியோகிக்கும் பணி டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதி முன்னர் நிறைவடைய திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார். மருந்துகளுக்கான விலை சூத்திரம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. மருந்துகளுக்கான விலை சூத்திரம் நாடாளுமன்றத்தில் விவாதிக்கப்பட்டு சுகாதார மற்றும் வெகுசன ஊடக அமைச்சர் நலிந்த ஜெயதிசவால் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. இதன்படி ஒவ்வொரு வகை மருந்துகளுக்கும் அதிகபட்ச விலை வரம்பும் நிர்ணயிக்கப்படும் என்றும் அமைச்சர் கூறினார். தேசிய மருந்துகள் ஒழுங்குபடுத்தல் அதிகார சபை சட்டத்தின் கீழ் ஒரு உத்தரவாக இது இன்று நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. இனி வெளிநாட்டு செய்திகள். உக்ரைன் போர் குறித்து ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினுடன் நேரில் பேச்சுவார்த்தை நடத்தும் திட்டம் நிறுத்தி வைக்கப்பட்டதை அடுத்து வீணான சந்திப்பை தாம் விரும்பவில்லை என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறியுள்ளார். சண்டையை நிறுத்த மெஸ்கோ மறுத்தது ஒரு முக்கிய பிரச்சனையாக இருப்பதாக அமெரிக்க ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார்.
உக்ரைன் போர் நிறுத்தம் தொடர்பில் முன்னதாக புடாபெஸ்டில் இரண்டு வாரங்களுக்கு ட்ரம்ப் புடின் ஆகியோர் பேச்சுவார்த்தையை நடத்துவார்கள் என்றும் ட்ரம்ப் கூறியிருந்தார். எனினும் தற்போது குறுகிய காலத்திற்குள் ட்ரம்ப் புடின் சந்திப்புக்கு எந்த திட்டமும் இல்லை என்று வெள்ளை மாளிகை அதிகாரி ஒருவர் கூறியுள்ளார். இதன்படி அமைதிக்கான அமெரிக்கா மற்றும் ரஷ்ய திட்டங்களுக்கு இடையிலான முக்கிய வேறுபாடுகள் இந்த உச்சி மாநாட்டிற்கான வாய்ப்புகளை குறைத்து விட்டதாக தகவல் வெளியாகியுள்ளன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.